ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடோட வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகலட்சுமி. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் வர எபிசோட ஃபுல்லாக பாருங்க. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. உங்க பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். Thank you friends.
Pam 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 pam.
Nagalakshmi, Nagalakshmi.
அத்தை.
தருணே, எங்கப்பா அம்மா?
அம்மா அம்மா பக்கத்துல கடைக்கு போயிருக்காங்க.
எக்கா, அரிசி மூட்டைய வெளியே வச்சிருக்கேன்க்கா.
ஐயோ, பூச்சாண்டி அங்கிள், பூச்சாண்டி அங்கிள், பூச்சாண்டி அங்கிள்.
டேய், என்னடா பூச்சாண்டிங்கிற?
செல்லாண்டி, செத்த சும்மா இரு. தருணே, ஏன்ப்பா அப்படி சொல்ற?
இந்த அங்கிள் பூச்சாண்டி அங்கிள் தான், எனக்கு தெரியும்.
பாத்தியாக்கா, இந்த வயசுல எப்படி பேசுதுங்கன்னு? டேய், என்னடா என்ன பார்த்தா பூச்சாண்டி மாதிரியா இருக்கு?
தருண், பூச்சாண்டி அங்கிள்லாம் இல்லப்பா, நம்ம அங்கிள் தான். ஏன்ப்பா அப்படி சொல்ற?
இசை அக்கா தான் சொன்னுச்சு, இந்த அங்கிள் உங்க வீட்ல ஆட்டுக்குட்டியை திருடிட்டு போயிட்டாராமே, அதான் பூச்சாண்டி அங்கிள் தான் இவரு.
பாத்தியாக்கா, உன் மவளுக்கு என்ன பத்தி பூச்சாண்டின்னு ஊரே சொல்லிட்டு தெரியுது.
வாய மூடுறா. நீ பண்ண வேலைக்கு அவளுக்கு மட்டும் இல்ல, ஊருக்கே தெரியும். ஆட்டை திருடினதானே ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன? சரி விடு தருணே, நம்ம அங்கிள் தான், சரியா? நீ விளையாடு, கார் ஓட்டு.
அக்கா, லதாக்கா, வாங்கக்கா. எப்பக்கா வந்த?
இப்பதான் நாகலட்சுமி.
சொல்லுக்கா, என்னக்கா விஷயம்? இம்புட்டு தூரம் வந்திருக்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல வீட்டுக்கு.
இல்லடி, வீட்ல அரிசி மூட்டை தீந்துருச்சு. சரி அரிசி மூட்டையை வாங்கலாம்னு தான் வந்தேன். தூக்கிட்டு போக ஆள் இல்ல, அதான் செல்லாண்டிய கூட்டிட்டு வந்தேன். வர வழியில உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரிக்கா, உட்காருக்கா. தருணே, போய் தண்ணி எடுத்துட்டு வா அத்தைக்கு.
வேணாம் நாகலட்சுமி, இப்பதான் ஒரே வெயிலா இருக்குன்னு பன்னீர் சோடா குடிச்சோம். சரி நம்ம சரஸ்வதி மவளுக்கு வளகாப்பாமே சொன்னாலா உனக்கு?
ஆமாக்கா, வந்து சொல்லிட்டு போச்சு. நாளைக்கு வேற எனக்கு வேலை இருக்கு, எப்படி போறதுன்னு தெரியல.
சரி சரி, நீ வந்தீன்னா நானும் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன். எனக்கு வீட்டுல அம்புட்டு வேலை இருக்கு. தமிழ் வேற இல்லையா வீட்டுல, நான் தான் ஒரு ஆளா செய்யணும்.
என்ன அடுப்புல ஏதோ வாடை வருது? நாகலட்சுமி அக்கா, அடுப்புல என்ன வச்சிருக்கீங்க? ஏதோ வாடை வருது.
ஐயோ ஆமா ஆமா, குழம்பு வச்சிருக்கேன். சத்த இருக்கா, வாரேன்.
தருணே, கார் புதுசா நல்லா இருக்கே, யார் வாங்கி கொடுத்தா?
அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க.
ஏ சூப்பரா இருக்குடா காரு. அங்கிள்கிட்ட கூட பாத்துட்டு தரேன்.
ஆஹா, நான் தர மாட்டேன். நீ பூச்சாண்டி அங்கிள் எடுத்துட்டு போயிருவ.
ஏ செல்லாண்டி, உனக்கு இது தேவையா? சரி வா புறப்படுவோம். நாகலட்சுமி சீக்கிரம் வாடி, வீட்டுக்கு போகணும். ஒலை வச்சுட்டு வந்திருக்கேன், அரிசியை பொங்கணும்.
இந்தாக்கா குழம்பு.
என்னடி இது, எதுக்கு இதெல்லாம்?
இல்லக்கா, மொச்சை முருங்கக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சேன். சரி நீ வந்திருக்க, சூடாக இருக்க, எடுத்துட்டு போ. இசைக்கு தான் ரொம்ப பிடிக்கும்ல, அதுவும் இல்லாமல் உன் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்தாலும் நாகலட்சுமி மொச்சை குழம்பு வச்சியா மொச்சை குழம்பு வச்சியான்னு கேட்கும். எடுத்துட்டு போக்கா.
அடடே, வாசனையே தூக்கலா இருக்கே. ம்.
நான் ரசம் தாண்டி வச்சேன். சரி நான் வரட்டுமாப்ப?
குடுக்கறதான் குடுக்குது, இவ்வளோண்டு குடுக்குது இந்த அக்கா. இது என் பொண்டாட்டிக்கே பத்தாதே.
சரிக்கா போயிட்டு வாங்கக்கா.
சரி லட்சுமி, தருண் வரட்டா?
சரிங்க அத்தை, பாய் பூச்சாண்டி அங்கிள். டேய் தருணே சும்மா இருடா.
எப்பா, இந்த ஊர்ல பொடுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாருக்கும் வாய் கொழுப்பு தான்.
அப்பாடி, ஒரு வழியா கொடைக்கானல் வந்து சேர்ந்தாச்சு.
ஐயோ இவ்ளோ பெரிய வீடா இருக்கு, இங்கேயா தங்க போறோம்?
ஆமா தமிழ்ச்செல்வி, இதான் நம்ம ரெசார்ட்.
ரெசார்ட்டா? அப்படின்னா?
இவளே ஒரு பட்டிக்காடு, இவளுக்கு இதெல்லாம் புரியுமா? ஏய் ரெசார்ட்னா உன் பாஷையில வீடுதான்.
இம்மா பெருசு இருக்கே, இதுக்கெல்லாம் எவ்வளவு காசு ஆகும்?
தமிழ்ச்செல்வி, ஒரு நாளைக்கு 7000 ரூபாய் தான்.
என்னது 7000மா? அடியாத்தி.
ஏய் இது உங்க ஊர் மாதிரி கிராமம் கிடையாது, இது கொடைக்கானல். இங்க எல்லாமே காஸ்ட்லி தான் சரியா? ஏதோ எங்களால இங்க வந்த, இல்லாட்டி நீ எல்லாம் இங்க வர முடியுமா?
ஏமா ஜோதி விடுமா, அவளை எப்ப பார்த்தாலும் வம்பளத்துட்டே இருக்காதம்மா. விடுங்கம்மா, அவங்க சொல்றது உண்மை தானே. நான்லாம் இங்க வந்ததே இல்லை. ஐயோ குளிருது ரொம்ப.
எல்லாரோட ஜர்க்கினும் கார்ல இருக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன் இருங்க.
பாருமா, இவளுக்கு வந்த வாழ்வை. இவளுக்கு கொடைக்கானல்னாவே என்னன்னு தெரியாது. நம்மளால இப்ப இங்க வந்து நிக்கிறா.
விட்ரி ஜோதி, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். எங்க போயிட போறா?
அப்பா, ஜர்கின் போட்டதுதான் குளிர் பரவாயில்ல.
தமிழ்ச்செல்வி, நீ ஜர்க்கின் எதுவும் கொண்டு வரலையா?
இல்லைங்க, எனக்கு எதுவும் தெரியாதா, அதான் அதெல்லாம் கொண்டு வரல.
ஏ மாமா, இவளுக்கு இந்த பாவாடை தானிய விட்டாவே எதுவும் தெரியாது, இதுல ஜர்க்கின் வேறயா? ஏ மாமா.
ஜோதி விடு ஜோதி. சரி தமிழ்ச்செல்வி, இந்தா என் ஜர்க்கினை போட்டுக்கோ.
இல்லை சார் பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு இப்படிலாம் குளிர்லாம் இருக்கும்னு தெரியாது, அதனால தான் எடுத்துட்டு வரல. நான் இவ்வளோ குளிரையும் பார்த்ததும் இல்லை.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், இந்த என் ஜர்க்கினை போட்டுக்கோ.
பாத்தியாமா மாமா பண்ற வேலைய?
ஏய் பொறுமையா இருடி, உங்க அத்தை வேற பக்கத்துல இருக்கு, தேவையில்லாம பிரச்சனை வந்துட போகுது. சரியா பாத்துக்கலாம் விடு.
இப்ப குளிர் பரவாயில்லையா தமிழ்ச்செல்வி?
ஆ இப்போ பரவாயில்ல.
சரி சரி வாங்க, நம்ம வீட்டுக்குள்ள போலாம். வீடை போய் சுத்தி பாருங்க போங்க.
டேய் பாண்டி, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுடா, வந்து சேர்ந்துட்டீங்களா சேர்ந்துட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு ஒரே பயம் வேற, நம்ம தனியா அனுப்பிச்சிட்டு.
நான் பண்ணிட்டேன், வரும்போதே பண்ணிட்டேன், மலை ஏறணும்னே சொல்லிட்டேன்.
சரி சரி உள்ள போலாம் வாங்க, பசிக்குது வேற.
ஏண்டி வரும்போது வாந்தியா எடுத்துட்டு வந்தா இப்ப பசிக்குதா?
அம்மா இங்க வந்தா ரொம்ப பசி எடுக்குமா, இந்த குளிருக்கு பசி எடுக்கும் தெரியுமா உனக்கு?
ஆமா ஆமாண்டி, எனக்கும் பசிக்கிற மாதிரி தான் இருக்கு. வா உள்ள போவோம். கிச்சன் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் சமைக்கிறேன்.
பாத்தியாமா இவ கிச்சன் எங்க இருக்குன்னு கேக்குறா. ஐயோ காமெடிமா.
ஏன் சமைக்க கூடாதா?
தமிழ்ச்செல்வி, இங்க சமைக்கலாம், ஆனா நமக்கு அதெல்லாம் வேணாம். நம்ம கடையிலே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இன்னொன்னு நம்ம ரூம்க்கே ஃபுட்டு வரும் ஆர்டர் பண்ணா.
ரூம்க்கே சாப்பாடு வந்துருமா?
ஆமா ஆமா, எல்லா ரூம்க்கே வந்துரும். யார் யாருக்கு என்ன வேணும்னு உள்ள வந்து சொல்லுங்க, ஆர்டர் பண்ணலாம். சரி வாங்க உள்ள போலாம்.
அம்மா, இந்த தமிழ்ச்செல்வியை பார்க்க பார்க்க கடுப்பா வருதுமா. இந்த மாமாவும் வேற சப்போர்ட் பண்றாரு அவளுக்கு.
எனக்கும் தாண்டி என்ன பண்றது, மதனி பக்கத்துல இருக்கு. நம்ம ஏதாவது சொல்ல போய் அப்புறம் அவ மேல இறக்க குணம் வந்துரும், நம்மளே எதிரி ஆயிடுவோம். அதனால செத்தனா சும்மா இரு, அவ தனியா மாட்டுறப்ப செஞ்சுக்கலாம் அவளை வச்சு. அவங்க கூட இருக்கும்போது எதுவும் பேசாத, சரியா?
சரிம்மா.
சரி சரி வா, ரொம்ப குளிரா இருக்கு, உள்ள போவோம்.
பாத்தியாம்மா, என்னமோ மகாராணி மாதிரி வந்து நிக்கிறா ஜம்முன்னு.
ஆமாண்டி வா, என்னன்னு போய் கேட்போம். ஏய் தமிழ்ச்செல்வி, என்ன பண்றீங்க? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் நின்று அழகா இருக்குல்ல, மலையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஜில்லுன்னு இருக்குல்ல, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
அது சரி, எதுக்கு இங்க வந்து நிக்கிற? இது எங்க ரூம்?
இல்லை, பாண்டி சார் தான் ரூமுக்கு போக சொன்னாரு. இது எனக்கும் என் பொண்ணுக்கும் கொடுத்த ரூமு, நீ வெளியே போ.
அதான் இன்னொரு ரூம் இருக்குல்ல, அங்க போக வேண்டியதானே?
இல்லை, அங்க மீனாட்சி அம்மாவும் பாண்டி சாரும் இருக்காரு.
அப்ப நாங்க என்ன பண்றது? உனக்கு ரூம் கொடுத்துட்டு நாங்க எங்க படுக்கிறது? நீ முதல்ல வெளியே போ.
இல்லை, பாண்டி சார் தான் இந்த ரூமுக்கு போய் இருந்துக்கோன்னு சொன்னாரு. அவன் ஆயிரம் சொல்லுவான், அதுக்குன்னு கேப்பியா? இது எனக்கும் என் பொண்ணுக்குள்ள ரூமு, நீ வெளியே போ.
அதான் பால்கனி இருக்குல்ல, அங்க போய் படுத்துக்கோ. இந்தா உன் அழுக்கு முட்டை துணி. ஆளை பாரு, வேலைக்காரிக்கு பெட்ரூம் கேக்குதாம், பெட்ரூம்.
விட்ரி, அவ பால்கனில போய் படுக்கட்டும் குளூர்ல. ஐயோ ரொம்ப குளிரா இருக்கே, என்ன பண்றது? ஜோதியும் அவங்க அம்மா வேற பால்கனிலே இருன்னு சொல்லிட்டாங்க. இங்க ரொம்ப குளிருதே. பரவாயில்ல, எல்லாம் அவருக்காக தாங்கி தான் ஆகணும். இந்த கொடைக்கானல் ட்ரிப்பு வரலன்னா அவரை பார்த்துருக்கவே முடியாது.
ஏய் தமிழ்ச்செல்வி, இங்க என்ன பண்ற?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
நீ என்ன குளிரே ஒத்துக்காதுன்னு சொன்னா இப்ப குளிர்ல வந்து நிக்கிற? ஏன் பையோட நிக்கிற? ரூம்குள்ள போலையா?
இல்லைங்க, அங்க ஜோதி அம்மாவும் அவங்க அம்மாவும் இருக்காங்க, அதனாலதான்.
சரி அவங்க கூட சேர்ந்து தங்கிக்க வேண்டியதானே நீ?
இல்லைங்க வேணாங்க, இருக்கட்டும், நான் இங்கே இருக்கேன்.
ஏய் என்ன சொல்ற நீ? இந்த குளிர்ல எப்படி இங்க இருப்ப? வா, நான் கொண்டு போய் அவங்க ரூம்ல விடுறேன்.
ஏங்க ஏங்க அதெல்லாம் வேணாங்க, வேணாம் வேணாம்.
ஏன் வேணாங்கிற? ஓ ஓ, இப்போதான் எனக்கு புரியுது. எங்க அத்தையும் ஜோதியும் ஏதாச்சும் சொன்னாங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
நீ சொல்லனாலும் எனக்கு புரியுது, தப்பா எடுத்துக்காத. எங்க அத்தையும் ஜோதியும் எப்பவுமே இப்படிதான் இருப்பாங்க, எதுவும் நினைச்சுக்காத. இல்லைன்னா நீ ஒண்ணு பண்ணு, நீ எங்க அம்மா கூட போய் இருந்துக்கோ.
ஐயோ அதெல்லாம் வேணாம். அப்ப நீங்க எங்க இருப்பீங்க? நீங்க போய் இருங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
இங்க பாரு தமிழ் செல்வி, எனக்கு இந்த குளூர்லாம் ரொம்ப பழக்கம் தான். எனக்கு ஒன்றும் பெருசா குளூர்ல. நீ தான் குளூர்ல ரொம்ப நடுங்குற. நீ போய் எங்க அம்மா கூட இருந்துக்கோ, நான் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, நீங்க போங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
தமிழ் செல்வி, நீ எங்களை நம்பி வந்திருக்க. உன்னை இப்படி பால்கனில தங்க வச்சா எங்க அப்பாவும் திட்டுவாரு, உங்க வீட்லயும் வருத்தப்படுவாங்க. அதெல்லாம் வேணா, நீ அம்மா கூட போய் இருந்துக்கோ, நான் பாத்துக்கிறேன். நான் ஆம்பளை, எங்க வேணா இருந்துக்கலாம், நீ போ.
சரிங்க, நான் போறேன். நம்ம யாருன்னே தெரியாதப்பே நம்ம கிட்ட இவ்வளோ பாசம் காட்டுறாரே, நம்ம தான் காதலிச்ச பொண்ணுன்னு தெரிஞ்சா அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார். உண்மையாலுமே நீங்கள் ரொம்ப நல்லவங்க. யாருனே தெரியாத ஒரு பொண்ணுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறீங்க? உங்களை காதலிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சீக்கிரமா அவருக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடணும். என் பேரு, நான் யாரு, எல்லாம் ஞாபகத்துக்கு வரணும். கடவுளே, எவ்வளோ நல்லவரா இருக்காரு, இவருக்கு போய் இப்படி சோதனை தெரிய ஆண்டவா. சீக்கிரம் அவருக்கு எல்லாம் ஞாபகம் வரணும். அவர் பழையபடி என்கிட்ட பேசணும் தமிழ் தமிழ்னு. அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன். எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புறேன்.
சரி சரி, யாருக்கு என்னென்ன சாப்பாடு வேணும்னு சொல்லுங்க, நான் ஆர்டர் பண்றேன், ரூம்க்கே வந்துடும்.
மாமா, எனக்கு சூடா மஷ்ரூம் கிரீமி சூப் வேணும் மாமா.
எனக்கு ஒரு ரவா தோசை சொல்லுடா பாண்டி, அது போதும். பாண்டி, எனக்கு ஒரு செட்டு பூரி, ஒரு செட்டு தோசை, ரெண்டு வடை சொல்லிடு.
ஏமா, இன்னும் நீ அந்த வடையை விடலையா? சரி மாமா, எனக்கு சூப்பும் எனக்கு வந்து பட்டர் தோசையும் வேணும்.
சரி ஜோதி, சொல்லிடுறேன். தமிழ்ச்செல்வி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பழைய சோறு போதுங்க.
என்னது, பழைய சோறா? அம்மா, காமெடி பாத்தியா?
ஐயோ ஜோதி, என்னடி இவ பழைய சோறு கேக்குறா? இல்ல, எங்க வீட்ல எல்லாம் காலையில பழைய சோறு, பச்சை மிளகா, கருவாடு தான் சாப்பிட்டு பழக்கம். அதான் கேட்டேன். ஏன் இங்க கிடைக்காதா?
ஜோதி, சும்மா இரு. அத்தை நீங்களும் சும்மா இருங்க. தமிழ்ச்செல்வி, இங்க பழைய சோறுலாம் இருக்காது. அதுவும் இல்லாம இது குளிரான ஊரு, இங்க பழைய சோறுலாம் சாப்பிட்டா ஒத்துக்காது. நம்ம ஊர்னா வெயில் அடிக்கும், பழைய சோறு உடம்புக்கு நல்லது. இங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம இட்லி தோசை அது மாதிரி தான் இருக்கும். உனக்கு இட்லி சொல்ற சாப்பிடுறியா?
ஆ சரிங்க, எது வேணா சொல்லுங்க.
சரி, நான் அப்ப ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறேன், வந்துரும்.
பழைய சோறு, பழைய சோறு. கொடைக்கானல்ல வந்து பழைய சோறு சாப்பிடாதேடா.
சரி விடுமா ஜோதி, தமிழ் செல்வி ஏதோ தெரியாம கேட்டுட்டா. விடு விடு.
என்ன சாப்பாடுலாம் நல்லா இருக்கா? எல்லாம் சாப்பிடுங்க. தமிழ்ச்செல்வி, ஏன் கீழே உட்காந்து சாப்பிடுற?
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
மாமா, அவெல்லாம் டேபிள் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு பழக்கம் இருக்காது, கீழே உட்காந்து சாப்பிட்டோம். மாமா, சூப்பு சூப்பரா இருக்கு மாமா.
அப்படியாடி ஜோதி, எனக்கு ஒரு வாய் குடுடி.
சும்மா இருமா, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கா, போமா.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க. சுத்தி பார்க்க வேண்டிய இடம்லாம் நிறைய இருக்கு. சரியா ஜோதி, லேட் ஆக்கிறாத. தமிழ்ச்செல்வி, நீயும் தான் லேட் பண்ணிடாத.
ஆ சரிங்க.
அவ எதுக்கு லேட் பண்ண போறா மாமா? அவ என்ன பண்ண போறா? இந்த தாவணி பாவாடை தான் கட்டிட்டு வர போறா. அதுக்கு எம்பிட்டு நேரம் ஆக போகுது? நான் வரதான் கொஞ்சம் லேட் ஆகும், வந்துடுறேன் மாமா.
ஏன் ஜோதி எப்ப பார்த்தாலும் தமிழ்ச்செல்வியை வம்பிழுத்துக்கிட்டே இருக்க? சரி சீக்கிரம் கிளம்பி வாங்க, நேரம் ஆகுது.
சரிப்பா பாண்டி, நீ சாப்பிடலையா?
இல்லம்மா, எனக்கு வேணாம், நான் போற வழியில தான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க சீக்கிரம் கிளம்பி வாங்க எல்லாரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ் செல்வி பாண்டி கிட்ட என்ன சாப்பிட கேட்டா? மறுபடியும் சொல்றேன், தமிழ் செல்வி பாண்டி கிட்ட என்ன சாப்பிட கேட்டா? சரியான பதில சொல்லுங்க. உங்களோட பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோடு ரிலீஸ் ஆகும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends.